பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, இதற்கு முந்தைய தொடரிலே நாம் குத்துபுல் மதுஹரி மகானந்த பாபா முஹம்மது அப்துல் காதிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களது சொன்னேனே கன்னிகளிலிருந்து நாம் சில அருமையான விஷயங்களை படித்தோம், சுவைத்தோம். அவர்கள் அருமையான எளிமையான முறையிலே சொன்னார்கள். சொன்னேனே சொன்னேனே என்று சொல்லுவார்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், நினைத்தால் பிரம்மமயம், நீ மறந்தால் மாயை மயம், அனைத்திலும் அனைத்தினிலும் நான் அதுதான் ஐக்கியம் என்று சொன்னேனே. உண்மையிலே ஞானிகள் சொல்லிக் கொடுப்பாங்க, நீ உன்னை அனைத்திலும் பார், அனைத்திலும் உன்னை பார். நீ உன்னை எல்லா பொருளையும் உன்னை பார், எல்லாத்தையும் உன்னை பார். இந்த நிலை மனிதனுக்கு வந்தால் அவனுடைய சூஃபித்துவ வாழ்க்கை நிறைவு பெறும். அதான் சொல்றாங்க, எல்லாமே வந்து ஒரு பொருளாக தான் இருக்கு. அல்லாவை தவிர ஹக்கை தவிர உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்ப தமிழில் அது பிரம்மம்னு சொல்றாங்க. சொல்றாங்க சொல்றாங்க நினைத்தால் பிரம்மமயம், நீ எல்லாத்தையும் பிரம்மம் ஹக்கு தான் என்று நினைத்தால், கண்ணை மூடித்து கண்ணை மூடிக்கொண்டு எல்லாம் ஒன்று என்று நினைத்தால் நினைத்தால் பிரம்மம், நீ பிரம்மமயமாயே இருப்ப. நீ மறந்தால் மாயை மயம். கண்ணை விழிச்சு நீ இதை பார்க்க ஆரம்பிச்சா அது மாயை. எல்லாமே உலகத்தில் ஹக்கா இருந்தாலும் இந்த மாயை தான் மறைக்குது. எல்லாமே இரு ஒரு பொருள் வந்து ரெண்டு பொருளாக தெரியுது, ரெண்டு பொருளாக தெரிகிறதா மாயை. அவங்களே இன்னொரு இடத்துல சொன்னாங்க, மாயை மாயைக்கு ஏன் இத்தனை வல்லமை இருக்கிறது? மாயை மாயைன்னு சொல்கிறோம், எல்லாத்தையும் மறந்து மறந்துடு மறந்துடு, மாயையில் மாயையின் வழையில் வீழ்ந்து விடாதெல்லாம் சொல்கிறாங்க. மாயைக்கு மாயைக்கு எப்படி இவ்வளோ வல்லமை வந்து அவங்க சொல்கிறாங்க, மாயையும் ஹக்கா ஹக்கா இருக்கிறதுனால தான் அதுக்கு இந்த வல்லமை. அப்போ நினச்சா நீ வந்து ஒரு ஒரு நொடியில் அனைத்திலையும் ஹக்காக பார்த்து பிரம்மமயமாக நீ இருக்கலாம். நீ மறந்துட்டா மாயை மயம். அனைத்தினிலும் நான் அதுதான் ஐக்கியம் என்று சொன்னேனே, நீ அனைத்தினிலும் நான் ஹக்கு தான் அப்படிங்கிறத நீ பார்த்தேன்டா உண்மையிலே நீ ஒரு பெரிய உயர்ந்த நிலையை அடைந்து விடுவாய் என்று சொல்லுகின்றார்கள். சொல்கிறாங்க, இந்த ஞானத்தில் போகிறவங்க வந்து என்ன செய்வாங்க, சில பேர் உண்மையான ஞானத்தை விளங்காமல் இந்த உலகை துறந்து விடு, உலக வாழ்க்கையெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு அலைவாங்க.
அது சொல்கிறாங்க, இந்த உலகம் ஒன்றுமில்லை மாயைன்னு சொல்லிவிட்டு உலகத்தை தள்ளி விட்டா இஸ்லாம் காட்டின வழியும் அது இல்லை. இஸ்லாத்தில் துறவரம் என்பதே இல்லை. எல்லாவற்றையும் ஹக்காக பார்த்து அதிலிருந்து பாடங்களை பெறுவதுதான் ஞானம், உண்மையான ஞானம், தெளிவடைவது. அப்போ சொல்கிறாங்க, பொய்யுலக வாழ்க்கை என்று பொல்லாங்கு சொல்பவருக்கு மெய்யுலகம் இல்லை என்று வேதாந்தம் சொன்னேனே. பொய்யுலக வாழ்க்கை, பொய் துனியா பொய் பொய்ன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி சொல்கிறவங்க இந்த துனியாவை வெறுத்து, இந்த துனியாவே ஹக்குடைய வெளிப்பாடாகத்தானே இருக்குது. இந்த உலகமே ஆணாகவும் பெண்ணாகவும் வானாகவும் பூதமாகவும் எல்லாமா இருக்கிறது ஹக்கு தான், ஹக்குடைய தோற்றமாக தான் இது இருக்குது. அப்போ இதை வெறுத்து போட்டு நீ எதை போய் பார்க்க போகிற? இதை பொய்ன்னு சொல்லிட்டு பொய்யுலக வாழ்க்கை என்று பொல்லாங்கு சொல்பவருக்கு மெய்யுலகம், இதிலிருந்து அவன் பாடத்தை பெற மாட்டான். மெய்யுல ஹக்கை ஹக்காக பா ஹல்கை ஹக்காக பார்க்க பார்க்க வேண்டும். அப்போ இந்த இதில் உள்ள ரகசியம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா, பொய்யுலகம் பொய்யுலக வாழ்க்கை என்று பொல்லாங்கு சொல்பவருக்கு மெய்யுலகம் மெய்யுலகமே அவங்களுக்கு இல்லை என்று சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்கிறாங்க. தங்கத்தால் ஆபரணம் தான் பெருகி வந்தது போல் எங்கனுமே ஜீவபரம் ஏற்கும் என்று சொன்னேனே. இப்போ நம்ம ஒரு நகைக்கடைக்கு போகிறோம். நகைக்கடையில் நம்ம போய் பார்க்குறப்போ அழகழகாக கழுத்தணி, காதணி, வளையல், விதவிதமான நகைகள் செய்யப்பட்டிருக்கு. எல்லாமே நகை அழகழகாக இருக்குது. ஆனால் இதனுடைய மூலம் வந்து தங்கம்தான். ஒரு தங்கத்திலிருந்தான் இத்தனை ஆபரணமாக காட்சி அளிக்குது. அப்போ ஹக்கிலிருந்து தோன்றித்தான் இத்தனை உலகமாக இத்தனை பொருள்களாக காட்சி தருது. தங்கத்தால் ஆபரணம் தான் பெருகி வந்தது போல் எங்கனுமே ஜீவபரம் ஏற்கும் என்று சொன்னேனே. ஆபரணம் பற்பலவாய் ஆனாலும் தங்கம் ஒன்று. ஆபரணம் பற்பல, எல்லாமே ஆபரணம் காட்சி தருது ஆபரணமா. ஆனால் ஆனாலும் தங்கம் ஒன்று, தங்கத்திலிருந்து தான் இவ்வளவு செஞ்சுருக்கிறாங்க. இன்னும் நம்ம உதாரணம் சொல்லணும்னு சொன்னால், ஒரு நகைக்கடைக்கு நம்ம போகிறோம். போகிற சமயத்தில் ஒவ்வொரு அங்கே இருக்கிற நகையை பூரா நம்ம விதவிதமாக சங்கிலி, காதணி, கழுத்தணி என்று பிரித்து பிரித்து பார்க்குறோம். ஆனால் கடையில் விற்கிறார்ல, அவர் என்னவா நினைப்பார்? எல்லாத்தையும் தங்கமாக தான் நினச்சிருப்பார். மொத்தத்தில் அவருக்கு தங்கம், அவருக்கு வாங்கணும், விற்கணும், லாபம் கிடைக்கணும், அதுதான் அவருக்கு நோக்கமாக இருக்கும். அவர் தனித்தனி பொருளாக பார்க்க மாட்டார், மொத்தத்தில் தங்கம் தான் பார்ப்பார். ஆனாலும் ஆபரணம் பற்பலவாய் ஆனாலும் தங்கம் ஒன்று, நீ பரமும் அப்படியே நேரும் என்று சொன்னேனே. எனவே இருக்கிறதுல ஒன்றா தான் இருக்குது. ஆறு குளம் வேறெனினும் ஆங்கவற்றுள் நீர் வேறோ. மழை பெய்யுது, தண்ணி வருது, ஒரு இடத்துல ஓடுறப்ப அதுக்கு ஆறுன்னு பேர், தேக்கி வச்சுட்டா அதுக்கு குளம்னு பேர், எல்லாம் ஓடி கடைசியில் முடிச்சா அது கடல்னு பேர். ஆனால் எல்லாமே தண்ணி தானே, எல்லாமே தண்ணி தானே. ஆறு குளம் வேறெனினும் ஆங்கவற்றுள் நீர் வேறோ, மாறுபடல் அஞ்ஞானம் மர்மம் என்று சொன்னேனே. இந்த மாறி மாறி நினைக்கிறது, இதை ஒரு தண்ணியவே ஆறு குளம்னு அது இருக்கிற நிலையை வச்சு மாறி மாறி சொல்லி என்னோட அறிவில் வந்து மாறுபடுறது அஞ்ஞானம் என்று அழகா இந்த இந்த இடத்துல அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா பார், தண்ணீராக தான் பார்க்க பார்க்க வேண்டும். ஒன்றாக பார்த்தால் நீ ஒரு மனிதனாக வாழ முடியும் இன்னும் அவங்க அருமையாக சொல்கிறாங்க. ஜாதி மதம் உண்டுமென்றும் தாழ் உயர்வு வேண்டுமென்றும் ஓதி வரும் வம்பரெல்லாம் ஓய்வர் என்று சொன்னேனே. சொல்கிறாங்க, ஜாதி மதம்னு பிரிவு பிரிவாக இருந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, இந்த தாழ்வு உயர்வு த உயர்வு தாழ்வு வேணும் அவன் சொல்கிறவங்கெல்லாம் ஓதி வரும் வம்பரெல்லாம் ஓய்வர் என்று சொன்னேனே. அவங்கெல்லாம் ஓஞ்சு போவாங்க ஒரு காலத்தில். மக்களுக்கு நேர் அறிவு எல்லாம் ஒன்றுங்கிற அறிவு வர்ற சமயத்தில் அவங்க எல்லாம் ஓஞ்சு போவாங்க என்று சொல்லுகின்றாங்க. நான் என்ன அழகாக சொல்கிறாங்க, பஞ்சமா பாதகங்கள் பற்றாமல் விட்டொழிந்தால் நெஞ்செறிய நல்ல நிலை நேரும் என்று சொன்னேனே. அஞ்சு விதமான பாதகங்கள், பாவங்கள், பஞ்சமா பாதகங்கள் பற்றாமல் அதை பற்றி இருக்காமல் விட்டு ஒடிந்தால் நெஞ்செறிய நல்ல நிலை நேரும் என்று சொன்னேனே. உனக்கு நல்ல நிலை அந்த பாவங்களை செய்யாமல் இருந்தாவே நல்ல தன்மை வந்துடும். இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபின செய்யாத்தி, அதாவது நல்லவைகள் தீயவைகளை போக்கிவிடும். இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபின செய்யாத்தி, ஒரு இருட்டில் விளக்கை ஏற்றி வச்சா இருள் தானாக ஓடிடும், அதை போ போன்னு சொல்ல தேவையில்லை. எனவே அந்த பாவம் செய்யாமல் இருந்தாவே அவனுக்கு நல்ல நிலை தானாக வந்து சேர்ந்து விடும் என்பதை அழகாக சொல்லுகின்றார்கள். சொல்றாங்க, உள்ளொன்று கொண்டு புறம் புறம் ஒன்றாக பே பேசிடுவார். உள்ளொன்று கொண்டு புறம் ஒன்றாக பேசிடுவோர் கள்ளரென்று தான் விளக்க கட்டளையும் சொன்னேனே, கட்டளையும் சொன்னேனே. உள்ள உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுறது, இவங்கெல்லாம் கள்ளர். இந்த கள்ளத்தனமா வாழ கள்ளர் என்று தான் விழ, அவர்களை அருகிலேயே போகாத, அவர்களை விலக்கி வைத்து விடு என்று சொல்லுறாங்க. என்ன சொல்றாங்க, நற்பழக்கம் உண்டுமேனில் நற்பயனே தான் அடையும். துர்ப்பழக்கம் உள்ளவர்க்கு துன்பம் என்று சொன்னேன். ஒரு மனிதனுக்கு துன்பம் ஏன் வருது அப்படின்னு சொன்னால், நம்ம பார்க்குறோம், ஹதீஸ்லாம் பார்க்குறோம். ஒரு மனிதனுக்கு துன்பம் வருதுன்னு சொன்னால் அவனுடைய பாவ செயல்கள் தான் அவனை துன்பத்தை இழுத்துக்கிட்டு வரும். அப்போ மொதல் என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய ரிஸ்க் உனக்கு வேணும்னு சொன்னால் நீ செய்கிற பாவத்தை நீ நிறுத்திடு, நிறுத்திட்டு அல்லாஹ்வோட தௌபா, பாவ மன்னிப்பு கேளு. பாவத்தை நிறுத்திட்டாவே அவனுக்கு நல்ல மோட்ச கதி, நல்ல இந்த உலகத்தில் நல்ல வாழ்க்கை கிடைக்க ஆரம்பிச்சிடும். நற்பழக்கம், எனவே நல்ல பழக்கம், பழக்கங்கிறது டெய்லி அவன்கிட்ட செஞ்சுக்கிட்டு வர்றது. நற்பழக்கம் உண்டுமெனில் நற்பயனே தான் அடையும். அதே உணவு வந்து நற்பயன் வந்து சேர்ந்துடும். துர்ப்பழக்கம் உள்ளவருக்கு துன்பம் என்று சொன்னேன். துர்ப்பழக்கங்கிறது அது மனிதனை நீக்கவில்லை என்று சொன்னால் அவனுக்கு கடைசி வரையும் கஷ்டம்தான். வடு மாதிரி அவனுடைய உள்ளத்திலையும் உடல்லையும் அது பற்றி கொண்டு அவனை ஒழிக்கும் வரை ஓயாது. அதனால தான் வந்து வள்ளுவர் சொன்னார் வள்ளுவர் சொன்னார் அழகாக சொன்னார், தீயவை தீய பயப்பதால் தீயினும் அஞ்சப்படும். தீயவை என்று சொல்லக்கூடிய தீமையான காரியங்கள் தீய நமக்கு தீமையைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதால் தீயினும் அஞ்சப்படும். தீயவை தீய பயப்பதால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். அதை நெருப்பை விட நீ நெருப்பு அங்கே இருந்துச்சுன்னா பக்கத்தில் ஒரு பயப்படல, அதே மாதிரி தீய பழக்கத்தை நீ பார்த்தாவே நீ பயப்படணும். தீயவை தீய பயப்பதால் தீயவை தீயினும் தீயினும் அஞ்சப்படும் என்று அழகாக திருவள்ளுவர் சொல்லுவார். எனவே இவங்க சொல்லுவாங்க, அரப்பியா தீயாரை சேராமல் தீமை ஒன்றும் செய்யாமல் வாயார மெய்ப்பகரல் மானம் என்று சொன்னேனே. தீய தீயவங்களை சேராத, தீமை ஒன்றும் செய்யாத, வாயார மெய்ப்பகரல், வாயில உண்மையே பேசு. கௌசுல் ஆலம் மொஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எதனால உயர்வடைஞ்சாங்க? உண்மை பேசுனாங்க. இஸ்லாத்துடைய கட்டளையும் தான் எல்லா வேதங்களுடைய கடைசியும் அதுதான், உண்மையை பேசுகிறது, அதுதான் வாழ்க்கையில முக்கியமானது. தீயாரை சேராமல் தீமை ஒன்றும் செய்யாமல் வாயார மெய்ப்பகரல் மானம் என்று சொன்னேனே என்று அழகாக சொல்லுகின்றார்கள். சொன்னேனே கன்னிகரிலே குத்துபுல் மதுஹரி மகானந்த பாபா வலியுல்லா நாயகம் அவர்கள். அதனை நாம் பின்பற்றி நடப்போம்.